அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எனக்கு முன்னாடி ஒரு பிரம்மாண்டமாக ஒன்று வந்துட்டு இருக்கு. அது என்னன்னு காமிக்க பாருங்க. எங்கள் ஏரியாவில் அடிக்கடி வரும். ரொம்ப பக்கத்துலலாம் நாங்கள் நெருங்கிலாம் போய் வீடியோ எடுப்போம், ஃபோட்டோலாம் எடுப்போம். நான் கடலில் தான் கிடக்கேன். என்னென்னு ஒரு கண்டெய்னர் கப்பல் வந்து இப்போ ஹார்பருக்குள்ளே போகிறதுக்காண்டி வந்துட்டு இருக்கு. அந்த கப்பலை கூப்பிட்டுட்டு வர்றதுக்காண்டி டக்கு போட்டில் இருந்து பைலட்டு அந்த போட்டில் போய் ஏற போவாங்க. அதுக்காண்டி அந்த பைலட் போட் வந்து போயிட்டு இருக்கு. வர்ற பாதையில் எதுவும் வலை யாராச்சும் விட்டுருக்காங்களா, இல்லை ஏதாவது சின்ன போட்டு கிடக்கு அப்படிங்கிறது பார்க்கறதுக்காக, பாதுகாப்புக்காக சிஎஸ்எஃப் போட் வந்து ரவுண்ட்ஸ்லேயே இருக்குங்க. பார்க்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்கன்னா. ஆனால் இது வந்து ஒரு சின்ன கப்பல் தான், அவ்வளோ பெரிய கப்பல்லாம் கிடையாது. ஆனால் இதை விட பெரிய கப்பல்லாம் நம்ம தூத்துக்குடி துறைமுகத்துக்கு வரும். நம்ம கடலில் கிடக்கும்போது அதை விட பெரிய கப்பல்லாம் நம்ம பார்க்கலாம் கடலில், ஆழ்கடலில். இந்த அவ்வளோ பெரிய கப்பல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோங்க. அது வந்து பார்க்க உங்களுக்கு மெதுவாக வர்ற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நார்மல் ஸ்பீடில் தான் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு பார்க்க ஸ்லோவாக வந்த மாதிரி தான் இருக்கும். இதிலிருந்து பைலட்டு அப்படியே அந்த கப்பலில் சைடில் அணைச்சி அது மேலே ஏறி அதுக்கப்புறம் இந்த கப்பல் உள்ள ஹார்பருக்குள்ளே இருக்கிற வரைக்கும், உள்ளே போய் ஜட்டியில் போய் அணைக்கிற வரைக்கும் அந்த பைலட் கண்ட்ரோல் தான் இருக்கும். அந்த கேப்டன் வந்து சைடில் தான் நிற்பாங்க. நான் இங்கே வேலை பார்த்துருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். மற்றபடி இதை விட ரொம்ப கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மற்றவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க, அதுக்காக சொல்கிறேன். இன்டர்னலாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஃபுல்லாக கொழும்புல வந்து, கொழும்புல இருந்து டைரெக்டாக அப்படியே தூத்துக்குடிக்கு வந்து மறுபடியும் கண்டெய்னர் பாக்ஸ் ஏறி இதே மாதிரி கப்பல் இருக்குல்ல, இது வந்து குமாசி அப்படின்னு சொல்லிட்டு பேர் போட்டிருக்கு. குமாசி தானே? ஆமாம், குமாசி இப்படி பேர் போட்டிருக்கு. இந்த கப்பலில் என்ன ஆகுண்டா, தூத்துக்குடியிலேருந்து சரக்கு ஏறி மறு கொழும்புல இந்த பெட்டி எல்லாத்தையும் இந்த கப்பல்ல இருந்து இறக்கி வச்சுட்டு மற்றபடி கொழும்புக்கு இதை விட பெரிய கப்பல் வரும். அது ஃபுல்லாக இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிருங்க. இப்போ அதுக்காக தான் தூத்துக்குடி ஹார்பர் வந்து பெருசாக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்குன்னு பாருங்க கப்பல். நம்மளுக்கு பக்கத்தில் தான் போயிட்டு இருக்கு, ரொம்ப பக்கத்தில். பின்னாடியும் பெட்டி வைப்பாங்க. இதில் வந்து கொஞ்சம் பெட்டி தான் இருக்குல்ல, பின்னாடியும் பெட்டி வச்சிருவாங்க. இந்த கேப் கிடக்க இதுலேயும் பெட்டி ஏற்றிடுவாங்க. இவங்க வந்து கொஞ்சம் தான் பெட்டி ஏற்றிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து கப்பல் போகிற பாதையில தான் கிடக்கோம். இது வந்து ஹார்பர் இருக்குது. இங்கே தான் இப்போ வந்து ஹார்பர் வந்து பெரிய லெவலில் பெரிய போர்ட்டாக மாற்றிட்டு இருக்காங்க. இன்னும் அதுக்கான வேலையும் நடந்துட்டு இருக்குங்க. அப்போ வந்து இந்த இன்டர்நேஷ்னல் கப்பல்னு சொல்கிறோங்களா, அதுவும் நம்ம தூத்துக்குடி ஹார்பருக்கு வர ஆரம்பிச்சிடும். தூத்துக்குடி துறைமுகம் வந்து ரொம்ப பெருசாயிருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.
பாரு.